உங்ககிட்ட பணம் குறைவாக இருந்தாலோ இல்லை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கான பணத்தை உங்களால் ஈர்க்க முடியல அப்படின்னாலோ இந்த பணத்தின் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது உங்ககிட்ட தப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல சிலருக்கு வந்து ஒரு கேள்வி வரலாம், ஏன் சிலர்கிட்ட மட்டும் பணம் அதிகமாயிட்டே போகுது, அவங்களால அதிகமான அளவு பணத்தை ஈர்க்க முடியுது, சிலரால ஏன் பணத்தை ஈர்க்கவே முடியல, பண பற்றாக்குறையிலேயே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த யூனிவர்ஸ் எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் அதிகமான அளவு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்து அது நினைக்காது. அதே மாதிரி எந்த ஒரு நபருக்கும் கம்மியான அளவு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காது. ஸோ அது எல்லாமே நமக்குள்ள இருக்கக்கூடிய, நம்ம ஈர்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தின் மீதான நம்மளுடைய வைப்ரேஷனை பொறுத்து தான் அது நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, நமக்கு கொடுக்காம இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே பணம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த போதுமான அளவுக்கு பணத்தை ஈர்க்க தேவையான அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படணும். அது வெளிப்படாம குறைவான அளவு மட்டுமே இருக்குன்னா அந்த அளவுக்கு மட்டுமே பணம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அது ரொம்பவே கம்மியா இருக்குன்னா அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். இல்லை உங்களால் அதை அதிகமாக உயர்த்த முடியுது அப்படின்னா அந்த அளவுக்கான பணத்தை உங்களால் ஈர்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு பொருளுக்குமே வைப்ரேஷன் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. இந்த வைப்ரேஷன் அடிப்படையாக வச்சுதான் இந்த யூனிவர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க விரும்பக்கூடிய விஷயங்களையும் அவங்க விரும்பாத விஷயங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் அடிப்படையாக வச்சுதான் இந்த யூனிவர்ஸ் வந்து நீங்க விரும்பக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. இனிமேலும் அப்படிதான் கொடுக்க போகுது. ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து பணத்தின் மீதான அந்த வைப்ரேஷன் எந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்திற்கான காரணம் உங்ககிட்ட இருந்து வெளிப்பட்ட அந்த வைப்ரேஷனுடைய அளவு தான். ஸோ இதை வந்து நீங்க மாற்றும் போது, இந்த வைப்ரேஷன் லெவல் வந்து நீங்க அதிகப்படுத்தும் போது உங்களால அதிகமான அளவு பணத்தை வந்து ஈர்க்க முடியும். அப்படி நீங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த வைப்ரேஷனுடைய அடிப்படை நம்பிக்கைகள், உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நம்பிக்கைகள், அது எந்த அளவுக்கு ஆழமா ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா வெளிப்படுதோ அந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது வெளிப்படுத்தப்படும். ஸோ இதை வந்து நீங்க அதிகப்படுத்துறதுக்காக ஈர்ப்பு விதி பயிற்சிகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். காலையில எழுந்ததுமே நன்றி எழுதுகிற பயிற்சி ஃபாலோ பண்றது, விசுவலைஸ் பண்றது, அஃபர்மேஷன் கேட்கறது, ஃபிஃப்டி ஃபைவ் இன்டூ ஃபைவ் எழுதுறது, இல்லை ஸ்கிரிப்டிங் டெக்னிக் மாதிரியான சில டெக்னிக்ஸை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இப்படி பண்ணும்போது ஒரு குறுகிய காலகட்டத்தில் உங்களுடைய நம்பிக்கைகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். பணத்தின் மீதான அந்த நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அப்படி மாறும்போது உங்களுடைய அந்த பணத்தின் மீதான அதிர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் வந்து உங்க முன்னாடி உருவாக ஆரம்பிக்கும். நீங்களும் அதை ஈர்ப்பீங்க, அதுவும் உங்களை ஈர்க்கும். ஸோ அந்த பணம் உங்களை வந்து அடைய தேவையான அந்த தகுதியான நபராக நீங்க மாறி இருப்பீங்க, அது உங்களை வந்தடையும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று, உங்களுடைய வைப்ரேஷனை அதிகப்படுத்தணும். அதுக்காக இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செய்யணும், அவ்வளோதான். அதோட உங்களுடைய அந்த நம்பிக்கைகளை வந்து திசை திருப்பக்கூடிய பணத்தின் மீதான எதிர்மறை எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க. சோசியல் மீடியா மாதிரியான விஷயங்கள்லேருந்து வெளியே வர பாருங்க. உங்களுடைய நேரத்தை தொடர்ந்து வீணாக்கக்கூடிய, மணிக்கணக்காக பேசி வீணாக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து வெளியே வர பாருங்க.
நிறையா பணத்தை பற்றின ஆடியோ புக்ஸ் கேளுங்க, புக்ஸ் வாங்கி படிங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பர்ட்ஸோட பேச்சை வந்து கேளுங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குன நபர்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை கேளுங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது பணத்தை பற்றின ஒரு நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள உருவாகும். அதோட பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்பவே குறியா இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்டை செலக்ட் பண்ணி அவங்க கூட ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது பணத்தை பற்றி ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷமாவது வந்து பேசுங்க. இதோட உங்களுடைய நம்பிக்கைகளை இன்னும் அதிகப்படுத்த என்னென்ன விஷயங்களை எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிங்க. அது எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய நம்பிக்கையை மாற்றினா உங்களுடைய வைப்ரேஷன் மாறும். உங்களுடைய வைப்ரேஷன் மாறுனா நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ பணத்தை ஈர்க்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை எல்லாமே ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிங்க. இங்கே யார் யாரோ பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நாளாக இப்படியே கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் நினச்ச விஷயத்த செய்யணும் அப்படின்னா இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பணத்தை ஈர்க்க தயாராக இருங்க. பணத்தை பற்றின இன்னும் அதிகமான ஆழமான ஈர்ப்பு விதி சம்பந்தமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பணத்தை ஈர்க்கிறதுல ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் அதையும் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோக்குள் லைக் கொடுத்துருங்க. நான் S S Bala. Thank you.